இது என்னோட தோட்டம். தோட்டத்தை பார்க்க போகிறேன். அப்படியே பார்த்துட்டே வந்தேனா, அப்படியே பார்த்துட்டு வரச்ச பூசணி பாருங்க, பிஞ்சு ஒன்று விட்டு இருக்கு. இது தெரியுதா தெரியல பாருங்க. இந்த பாருங்க பிஞ்சு தெரியுதா? அப்படியே வந்தேன். இவங்களும் என் கூடவே வருவாங்க. பூனை படைகள் என்னை சுற்றி எப்பவுமே என் கூடவே வருவாங்க. கத்திரிக்காய் பாருங்க காய்ச்சிருக்கு. கத்திரிக்காய் பாருங்க காய்ச்சிருக்கு. நான் பறிச்சிட்டேன் நிறைய கத்திரிக்காய். இங்கே பாருங்க, கத்திரிக்காய் நிறைய பறிச்சிட்டேன். இங்கே பாருங்க, இதை காமிக்க தான் வந்தேன். இங்கே பாருங்க, இந்த ஸ்பைடர் எப்படி கட்டிக்குது பாருங்களேன். நல்லா நம்ம வந்து இந்த டெக்ஸ்ட்லாம் போடுவோம்ல, டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இதெல்லாம் டெக்ஸ்ட் மாதிரி பண்ணி அவ்வளோ அழகாக கட்டியிருக்கு பாருங்க. பாருங்க, அதோட குட்டி கூட இருக்கு, குட்டி ஸ்பைடர் கூட இருக்கு. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அப்படியே இங்கே ஒரு கத்திரிக்காய் காய்ச்சிருக்கு பாருங்க, தெரியுதா? பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க. இந்த விஷயத்தை உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்தேன். இயற்கை எப்படிலாம் இருக்கு பாருங்க.
நீங்கள் கூட தோட்டத்து பக்கம் போகும்போது கொஞ்சம் உஷாராக பார்த்து கவனமாக போங்க. இந்த மாதிரி ஸ்பைடர்லாம் இருந்ததுன்னா, நம்மளை கடிச்சதுன்னா அது ரொம்ப நமக்கு விஷம். ஸோ இதுக்காக தான் உங்களுக்கு இந்த நான் பதிவை போட்டேன். Thank you.